வணக்கம், நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் விஜய். இன்றைக்கி நம்ம வாழைக்கருவாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. கட் பண்ண கருவாடை நல்லா உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். உள்ளே அந்த குடல் இருந்தால் கசப்பு தெரியும், அதனால் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த சுடு தண்ணியில் அந்த கருவாடு க்ளீன் பண்ண கருவாடை போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். சுடு தண்ணி ரெடி. சுடு தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த அழுக்கெலாம் அப்படியே பிரிஞ்சு வரும். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், அந்த அழுக்கெலாம் தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணலாம் வறுக்கிறதுக்கு. கேஸ் பற்ற வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் லைட்டாக கொஞ்சமாக கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் கருவாடு போட ஆரம்பிக்கலாம். எண்ணெயில் கொஞ்ச நேரம் கருவாடு நல்லா வேகட்டும். கருவாடை போட்டு நல்லா திருப்பி விட்டுக்குங்க. பாருங்கள், கருவாடு கொஞ்சம் நல்லா வேகட்டும். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கருவாடு உடையாத மாதிரி மெதுவாக கலாரி விடுங்க. தீயாத அளவுக்கு நல்லா பரட்டி விடுங்க.
கருவாடு அரை வேக்காடு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா வெந்துடும். அப்படி இருந்தும் ஒரு சில கருவாடு உடஞ்சிருச்சு. நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கருவாடு நல்லா வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு, நான் ஒரு கருவாடு எடுத்துருக்கிறேன். ஒரு கருவாடுக்கு 2 ஸ்பூனு. நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நல்லா வறுபடுற மாதிரி நல்லா திருப்பி விடுங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில் கரைஞ்சி கருவாடில் ஒட்டிக்கிச்சு. இப்போ நம்ம இறக்கறதுக்கு தயாராகிடுச்சு. கருவாடு இறக்கி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கருவாடு இறக்கியாச்சு. பார்க்கும்போதே எச்சி ஊறுது. இதை நீங்கள் எது வேணாலும் தயிர் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், ரசம், சாம்பார், இது எதுக்காக இருந்தாலும் கருவாடு தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.